எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ நம்ம பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி டெய்லியும் பார்த்தீங்கன்னா வானிலையில் தினம் தினம் புது புது விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஏன் வரலாற்றிலே முதல் முறையாக அரபுல வந்து பார்த்தீங்கன்னாக்கா பனிப்பொழிவு ஏற்பட்டிருக்கு. இது கூட சேர்ந்து ஆலங்கட்டி மழையும் பெஞ்சிருக்கு. இந்த மாதிரி தினம் தினம் புது புதுசாக வானிலையில் ஏதோ ஒன்று நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் ஒரு விஷயந்தான் மேக வெடிப்பு மழை. இந்த மேக வெடிப்பு மழை அப்படிங்கிறது என்ன, அது எப்படி ஏற்படுதுங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். மேக வெடிப்பு மழை அப்படின்னா என்னன்னா, ஒன்றும் இல்லை, கனமழையை கொண்டுட்டு வர மேகங்கள் மேகங்களை வந்து பார்த்திங்கன்னா இந்த பூமியிலேருந்து போகிற வெப்ப காற்று இது வந்து பூமி அந்த மழைத்துளிகளை பூமிக்கு வர விடாமல் திரும்பவும் அந்த மேகமலைக்குள்ளேயே அனுப்பும். அப்படி அனுப்புகிற பட்சத்தில் மேக அந்த மழை துளிகள் எல்லாமே ஒன்று சேர்ந்து அது வந்து துளி துளியாக பூமிக்கு வந்து சேராமல் ஒரேடியாக கொட்டி தீர்க்கிறது தான் இந்த மேக வெடிப்பு மழை. அப் இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த மேக வெடிப்பு மழையினால் மூணு மணி நேரத்தில் வந்து கிட்டத்தட்ட பத்தொம்போது சென்டிமீட்டர் அளவுக்கு மழை வந்து பொழிஞ்சிருக்கு. இதுதான் இந்த அங்கே இப்போ அந்த மழை பெஞ்சதுனால அங்கே வந்து வெள்ளக்காடும் ஏற்பட்டு காணப்படுது. இருபது கிலோமீட்டர் ச சதுர கிலோமீட்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு பத்து சென்டிமீட்டர் அளவுக்குள்ள மழை பெய்யுங்கிறது இது ஒரு தகவல். இந்த மேக வெடிப்பு மழையினால் திடீர் திடீர்னு வெள்ளப்பெருக்கு மற்றும் நிலச்சரிவு ஏற்படவும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. நம்ம சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட எல்லாம் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.